கடவுளருள் அருள் டிவி நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசனேசன் சுவாமிகளுடைய நல்லாசிகள் வாழ்த்துக்கள் ஜெய் வாராகி ஜெய் ஜெய் வாராகி அன்பு நேயர்களே மார்ச் மாத ராசி பலன்கள் மார்ச் மாதம் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு மாதம் காரணம் என்னென்னு கேட்டிங்கனாக்கா இந்த மார்ச் மாதத்தில் சனி செவ்வாய் சேர்க்கை ஏற்படுகிறது ரொம்ப குரூஷியலாக ரொம்ப முக்கியமாக கவனிக்க வேண்டிய ரெண்டு அம்சங்கள் போன மாதம் பிப்ரவரி மாதம்லாம் நற்பலன்கள் சுப பலன்கள் ஏற்பட்டது நல்லாவே இருந்திருக்கும் நல்ல மகிழ்ச்சியாக போயிருக்கும் ஆனால் இந்த மார்ச் மாதத்தை பொறுத்தவரையில் அன்பு நேயர்களே கும்பத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானோடு பகை வீட்டில் செவ்வாய் பகவான் சேருகிறார் அது ஒரு முக்கியமாக கவனிக்கப்பட வேண்டிய ஒரு விஷயம் அதோடு மட்டுமல்லது ராகுவுக்கு ரெண்டு பன்னெண்டாக அந்த சனியும் செவ்வாயும் உட்காடுறாங்க ஸோ சனி செவ்வாய் சேர்க்கை அவ்வளோ சிறப்பு இல்லை அதோடு மட்டுமல்ல பகை கிரகங்களான சனி சுக்கரன் அங்கேயும் சனி சுக்கரன் சேர்க்கை ஏற்படுகிறது அதே போல் பகை கிரகங்களான நிலையான பகை கிரகங்களான சூரியன் ராகு அங்கே சேர்க்கை ஏற்படுகிறது மீனத்தில் இருக்கக்கூடிய ராகுவோடு சூரியனும் இணைகிறார் அப்போது இந்த பகை கிரகங்கள் எல்லாம் ஒன்று சேருகின்ற பொழுது நிச்சயமாக எல்லா வகையிலும் மார்ச் மாதத்தில் நம்மளுடைய அன்பர்கள் அது இங்கே எந்த நிலையில் இருந்தாலும் ஒரு அர முக்கியமாக அரசியல் தலைவர்கள் எந்த பக்கம் போகிறது எந்த பக்கம் முடிவெடுக்கிறது எந்த பக்கம் நாம் வந்து சாஞ்சு பேசுகிறது எந்த பக்கம் சப்போர்ட்டாக நாம் இருக்கிறது அப்படிங்கிற ஒரு தடுமாற்றம் ஏற்படும் குறிப்பாக அரசியல் தலைவர்களுக்கும் அரசியல்வாதிகளுக்கும் அல்லது அரசியல் கட்சிகளுக்குமே கூட ரொம்ப டஃப்பான ஒரு மாதமாக இந்த மார்ச் மாதம் இருக்க போகுது காரணம் என்னென்னு கேட்டிங்கனாக்கா அந்த சனி செவ்வாய் ஒரு கலகத்தை ஏற்படுத்தக்கூடியவர்கள் இது அரசியலுக்கு மட்டும் நான் சொல்லலை அது சினிமா துறையாகட்டும் அல்லது மீடியா துறையாகட்டும் அல்லது நார்மல் லைஃப் ஆகட்டும் எல்லாருக்குமே இது பொருந்தும் பொதுவாக இந்த உலகம் அளவு உலக அளவில் நம்ம பாரத தேசம் நம்ம இந்தியா நம்ம எடுத்துப்போம் அப்போ இது ஒரு கழகத்திற்கான காலமாக மாதமாக இது அமைந்துள்ளது கிரக அமைப்புகள் ரொம்ப கடுமையான கா நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் காம்பினேஷன்ஸ் அப்படி வச்சுக்கோங்க அப்போ ரொம்ப எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய ஒரு மாதமாக இந்த மார்ச் மாதம் அமைகிறது இதுவரை நம் சந்தித்திராத இதுவரை நாம் பார்த்திராத கிரக அமைப்புகள் எல்லாம் இந்த மார்ச் மாதத்தில் ஒன்று சேருது மிகுந்த எச்சரிக்கையோடு இருக்க வேண்டும் குறிப்பாக ஃபேமிலி சப்ஜெக்டில் கணவன் மனைவி சப்ஜெக்ட்னா வந்து சூரியன் அங்கே ராகு சூரியன் ராகு அதே போல் இங்கே செவ்வாய் சுக்கரன் சனியோட போய் சேர்ந்துக்கிறாங்க சுக்கரனும் செவ்வாயும் ஆணும் பெண்ணும் கணவனும் மனைவியும் யார்கிட்ட போய் சிக்கலில் மாட்டிக்கிறாங்க உடைய சிக்கலில் போய் மாட்டிக்கிறாங்க அப்போ ரொம்ப கணவன் மனைவி அல்லது குடும்பம் அல்லது சூரியன் சனின்னு வச்சுன்னா பிள்ளைகள் சூரியன் ராகு அரசியல் தலைவர்கள் அரசாங்க உத்தியோகம் செய்யக்கூடியவர்கள் அரசாங்கத்தில் நல்ல உயர்ந்த பொறுப்புகளில் இருக்கக்கூடியவங்க அரசாங்கத்தில் நல்ல பதவிகளில் இருக்கக்கூடியவங்க கவர்மெண்ட் ஜாபில் இருக்கக்கூடியவங்க அல்லது கவர்மெண்ட் ரிலேட்டடாக அவங்களுக்கு ஏதாவது டெண்டர் ஒர்க் எடுத்து செய்யக்கூடியவங்க சப்போர்ட்டிவான பேக் ஒர்க் பேக் அந்த பின்னாடி இருந்து ஒர்க் பண்ணி தரக்கூடியவங்க அப்போ இந்த மாதிரி காலகட்டத்தில் இந்த மாதிரி சூழ்நிலையில் இருக்கக்கூடிய அன்பர்கள் எல்லாம் மிகுந்த எச்சரிக்கையோடு நடந்து கொள்ள வேண்டும் அதோடு மட்டுமல்ல அங்கே பாருங்கள் சூரியன் ராகு இணைவு அரசியல் கழகம் உண்டு குடும்ப கழகம் உண்டு அதே போல தேவையில்லாத சிறைவாசங்கள் தேவையில்ல அரசியல் தலைவர்களாக இருந்தாலும் குறிப்பாக அரசியல் தலைவர்களுக்கு தேவையில்லாத சிறைவாசம் இதுவரலாம் அவங்க எதிர்பார்த்துருக்கவே மாட்டாங்க அவங்களுக்கு சம்மந்தமே இல்லாமல் ஒரு அரச்டரலாக ஒரு என்கொயரி வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு அப்போ இந்த மாதிரியான ஒரு கடுமையான சூழ்நிலைகள் ரொம்ப ஜாக்கிரதையாக கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ண வேண்டிய விஷயங்கள்லாம் அங்கே ஏற்படுகிறது அப்போ செவ்வாய் சுக்கரன் செவ்வாய் சனி செவ்வாய் சேர்க்கை சேர்ந்தாலே எப்பேற்பட்ட வற்றாத ஜீவ நதிகள் கூட வெற்றி போகும்னு சொல்லியிருக்கிறாங்க நம்ம ஜோதிட ஸ்லோகத்தில் செவ்வாயும் சனியும் கண்ணியிலே சேர்வாரேயானால் கடலும் வற்றி போகும் கன்னி செவ்வாய் கடலும் வற்றி போகும் அப்போ என்ன ஆகும்னுங்க நம்மளுடைய ட்ரை பிளேஸ் அதாவது உங்களுடைய சேமிப்புகள் கரையக்கூடிய காலம் ஸோ இந்த மாதிரி நிறைய ஹின்ஸு நிறைய பாயிண்ட்ஸை நம்ம உள்ளே போய் பார்க்க போகிறோம் அப்போ இந்த மார்ச் மாதத்தை பொறுத்தவரையிலே கிரக அமைப்புகள் மேஷத்தில் குரு மேஷத்துலே குரு பகவான் அதை விட விட்டோம்னாக்க நேராக கண்ணியிலே கேது கும்பத்திலே சுக்கரன் செவ்வாய் மற்றும் சனி பகவான் ராசியிலே ராகு சூரியன் புதன் இந்த நாளே நாலு இடங்களில் மட்டுந்தான் கிரகங்கள் அமைந்திருக்கு இதில் இரண்டு வீடுகளில் மூன்று கிரக சேர்க்கை அமைந்துள்ளது இதுவும் நம்ம ஒரு குறிப்பிட்டு பார்க்க வேண்டிய விஷயம் காலப்புருஷனுக்கு பதினோராம் வீடு பன்னெண்டாம் வீடு என்று சொல்லக்கூடிய இரண்டு பாவங்களிலும் மூன்று கிரக சேர்க்கை அமைந்துள்ளது அந்த மூன்றுமே பகை கிரகங்கள் ஒன்றோடு ஒன்று இணைந்திருக்கிறது இது வரணும்னு தவிர அரிசிக்கிட்ட பகை அந்த பகையாளிகள் பங்காளிகள் கூட இன்றைக்கி ஒன்று சேருவதற்கு சூழ்ச்சிகளுக்காக நல்ல விதமாக தர்மத்துக்காக இல்லை சூழ்ச்சிகளுக்காக ஒன்று சேரக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படுகிறது ஸோ வாரங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்குது இந்த மார்ச் மாதம் எப்படி செய்ய போது நம்ம என்ன ஆஸ்பெக்ட்லாம் பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத ஒவ்வொரு ராசிக்கும் தனித்தனியாக பார்க்கலாம் பாருங்கள் அப்போது துலாம் ராசி அன்பர்களே துலாம் ராசி அன்பர்களே இந்த மாதம் மார்ச் மாதம் ரொம்ப முக்கியமான ஒரு மாதமாக அமைகிறது அதிலும் குறிப்பாக துலாம் ராசி என்பர்கள் மிகுந்த எச்சரிக்கையாக கவனமாக நடந்து கொள்ள வேண்டும் காரணம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா உங்களுடைய ராசிநாதன் பொதுவாகவே துலாம் ராசி ஆனாலும் துலாம் லக்னம் ஆனாலும் ரெண்டுமே இதுக்கு பொருந்தும் துலாம் ராசி ஆனாலும் துலாம் லக்னம் ஆனாலும் நீங்கள் யாராக இருந்தாலும் உங்களுக்கு இது பொருந்தும் எதெல்லாம் நீங்கள் கவனமாக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் அப்படின்னு பார்த்தாக்கா உங்கள் ராசிநாதன் சுக்கர பகவான் ஒன்றுக்கும் ஆறுக்கும் உடையவன் சாரி ஒன்றுக்கும் எட்டுக்கும் உடையவன் எட்டாம் அதிபதி ஐந்தாம் இடத்தில் சனியோடு சேர்க்கை என்பது சிறப்பு இல்லை நல்லா புரிஞ்சுக்கணும் துலாம் ராசி என்பர்களே போன மாதம்லாம் கொஞ்சம் நல்லா பீஸ்ஃபுல்லாக போயிருக்கும் நல்லா சௌகரியமாக போயிருக்கும் சந்தோஷமாக போயிருக்கும் நிறைய நன்மைகள் நடந்திருக்கும் நிறைய விஷயங்கள் பாசிட்டிவாக போயிருக்கும் யாரெல்லாம் திட்டுவான்னு நினச்சிங்களோ அவங்க கூட உங்களுக்கு ஃபேவரபிளாக ஒன்றும் பேசாமல் போயிருப்போம் கால நேரம் நல்லபடியாக கடத்தி கொண்டு வந்திருக்கும் ஆனால் இந்த மார்ச் மாதத்தை பொறுத்தவரையிலே கிரக சேர்க்கை என்பது ரொம்ப கடுமையானதாக உள்ளது அப்போ துலாம் ராசி அன்பர்களே ஒன்றுக்கும் எட்டுக்கும் உடையவன் உங்களுடைய ராசிநாதன் என்ன பண்ணுறாருங்க ஐந்திலே பூர்வ புண்ணிய நீங்கள் துலாம் ராசி ஆனாலும் துலாம் லக்னமானாலும் இன்னொரு இன்னொரு விஷயத்தை சொல்கிறேன் யாருடைய ஜாதகத்தில் எல்லாம் துலாம் லக்னமாக இருந்து கும்பல கும்ப ராசியில் சனியும் சுக்கரனும் இருக்கிறாங்களோ அவங்களாம் இன்னும் கொஞ்சம் ஜாக்கிரதையா எச்சரிக்கையாக இருக்கணும் கும்பத்துல அதே போல மிதுனத்துல அங்கேயும் சனி சுக்கரன் இருப்பாரையானால் மிகுந்த எச்சரிக்கையோடு நடந்து கொள்ள வேண்டும் அப்ப ஒன்றுக்கும் எட்டுக்கும் உடையவன் அஞ்சல அஞ்சாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய சனி பகவான் அங்கதான் பூர்வ புண்ணிஸ்தானத்துல உட்காந்துருக்கிறார் அதே போல இரண்டுக்கும் ஏழுக்கும் உடைய செவ்வாயும் அங்கே சேர்க்கிறார் ரெண்டு ஏழு செவ்வாயும் அங்கே அப்ப செவ்வாய் அசுபர் அசுபர் அஞ்சாம் அதிபதி சனியும் அங்க அசுபர் இவங்க மூணு கிரகமும் உங்களுக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல அங்க ஒன்றாக இணைகிறார்கள் அதே சமயத்தில் ராசிக்கு ஆறாவது வீட்டில் லாபஸ்தானாதிபதி சூரியன் மறைவு லாபஸ்தான அதிபதி யாருங்க துலாம் லக்னத்துக்கு சூரியன் அவரு போய் என்ன பண்றாருங்க ஆறில் மறைவு அது யாரில் மறைஞ்சாலும் பரவாயில்லைங்க யார் கூட போய் சேர்றாருங்க ராகு ஓடு இணைவு போன மனுஷன் சும்மா உட்கார கூடாதா அங்க போய் பாம்பு கூட போய் சேர்ந்துருக்கார் எப்பொழுதுமே துலாம் ராசி அன்பர்களுக்கு மட்டும் ஒரு பெரிய விஷயம் என்னன்னா ஏதேனும் ஒரு பெரிய குற்றம் அல்லது ஒரு பெரிய பிரச்சனை வரப்போகுதுன்னா அவங்களுக்கு முன்கூட்டியே தெரிஞ்சிடும் சரி ஒரு தப்பு நடக்க போகுது நாம் வந்து அந்த தவறை ஃபேஸ் பண்ணுறதுக்கு நாம் தயாராக இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி முன் முன்னறிதல் அந்த அந்த ஒரு கெப்பாசிட்டி அந்த ஒரு எனர்ஜி அந்த ஒரு பவர் நம்முடைய துலாம் ராசி என்பர்களுக்கு உண்டு முன்கூட்டியே தெரிஞ்சுப்பாங்க எப்பொழுதுமே துலாம் ராசி என்பர்களே லாபஸ்தான அதிபதி சூரியன் ராகுவோடு இணைகின்ற காரணத்தில் அது மிகப்பெரிய தோஷம் குறிப்பா நம்ம யாரை சொல்லணும்னா அரசியல்ல ஈடுபட்டிருக்கக்கூடியவர்கள் அரசியல் தலைவர்கள் அரசியல் நண்பர்கள் இப்ப புதுசா தான் நான் ஜாயின் பண்ணியிருக்கேன் அரசியல்ல தான் வந்திருக்கேன் அப்படின்னு சொன்னாலும் சின்ன பையனா இருந்தாலும் சரிதான் இல்லை சார் நான் பெரிய தலைவர் அறுபது ஆண்டு காலமாக நான் இங்க இருக்கேன் எழுபது ஆண்டு நான் அரசியல் இருக்கு அப்படின்னு சொன்னாலும் சரிதான் இல்லை நான் வெளிநாடுகளில் இருக்கேன் வெளிநாட்டில் நான் அரசியலில் இருக்கேன் அப்படின்னு சொன்னாலும் நீங்கள் எப்பேற்பட்ட புத்திசாலியாக இருந்தாலும் அல்லது எவ்வளோ பெரிய திறமைசாலியாக ஸ்மார்ட்டாக இருந்தாலும் அரசியல் தலைவராக இருப்பீர்களேயானால் அல்லது அரசியலில் ஈடுபட்டு இருப்பீர்களேயானால் துலாம் ராசி அன்பர்களே எச்சரிக்கை தேவை புதிய எதிரிகள் உருவாவதற்கு வாய்ப்புகள் உண்டு நீங்கள் யாரோ ஒருத்தரை மழை போல நம்பியிருப்பீங்க இவன் அங்கே இருக்கான் இவன் நம்ம சப்போர்ட் பண்ணுவான் அவனை நம்ம கூப்பிட்டு வந்துட்டோம்னாக்கா நம்ம சொல்கிற பேச்சை அவன் கேட்பான் அப்புறம் அவனை வச்சு நம்ம பார்த்துக்கலாம் அவனை வச்சு இன்னும் கொஞ்சம் டெவலப் பண்ணி மொத்தத்தையும் நம்ம கண்ட்ரோலை எடுத்துக்கலாம் அதிகாரம் நீங்கள் ஒரு மனக்கணக்கு போட்டு வச்சுருப்பீங்க ஆனால் அவன் வந்து உங்களையே காலி பண்ணுறதுக்கான வேலைகளை அங்கே செஞ்சுக்கிட்டுருப்பான் இதுதான் நிதர்சனம் இதை போல ஒவ்வொரு இடத்திலும் வேலை செய்கிற இடத்துல நீங்கள் ஒரு கணக்கு போட்டு வச்சுருப்பீங்க அது ஒன்று நடக்கும் உத்தியோகத்தில் அடிமை தொழில் செய்யக்கூடிய இடங்களில் வேலை செய்யக்கூடிய இடங்களில் நீங்கள் ஒரு கணக்கு போட்டு வச்சுருப்பீங்க அது ஒன்று நடக்கும் உங்கள் தொழிலில் உங்கள் பிஸ்னஸில் நீங்கள் ஒன்று நினப்பீங்க அது ஒன்று நடக்கும் உங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் செய்யக்கூடிய இடங்களில் ஷேர் மார்க்கெட்டு ஸ்டாக் மார்க்கெட்டு ஆன்லைன் இந்த மாதிரிலாம் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணிட்டு வேறு ஒரு பாசிட்டிவாக ஒரு விஷயம் நினச்சி பண்ணுவீங்க கடைசியில் அது உங்களுக்கு எதிர் ஒன்று நடக்கும் சினிமா துறையில் நீங்கள் ஒரு விஷயத்தை நினச்சி ஸ்டார்ட் பண்ணுவீங்க இல்லை இன்னொருத்தொட்டு போய் நீங்கள் ஒரு ஆப்ளிகேஷன் வைப்பீங்க அவனுடைய ரியாக்ஷன் வேறு மாதிரியாக இருக்கும் நீங்கள் யாரெல்லாம் நல்லவன் நினச்சிட்டு போகிறீங்களோ அவன் ரொம்ப மோசமானவனாக இருப்பான் பின்னாடி தான் நீங்கள் தெரிஞ்சுப்பீங்க சினிமா துறை அப்படி இருக்கும் அரசியல் அரசியல் ஆரம்பத்துலேயே சொல்லிட்டேன் மீடியா துறை அதே மாதிரி தான் ஸ்கூல் அந்த எஜுகேஷன் செக்டர் அதே மாதிரி தான் அப்போ துலாமராசி என்பர்களே எதிரிகள் மிகுந்த எச்சரிக்கையாக கவனமாக நடந்து கொள்ள வேண்டும் ஏன்னா துலாம் ராசி அன்பருடைய நிலைமை எப்படி இருக்கும் எப்படி நன்ன நடக்கும் அப்படிங்கிறது எனக்கு தான் தெரியும் எத்தனையோ துலாம் ராசி அன்பர்கள் நம்ம இடத்துல பலன் பெற்றவர்கள் அன்னை வாராகி இடத்திலே வந்து வாராகி அன்னை வாராகி இடத்துல பலன் பெற்றவர்கள் அதிகம் நாம் குறிப்பிட்டு சொல்ல முடியும் எத்தனையோ அரசியல் தலைவர்கள் அந்த அன்னை வாராகி இடத்துல வந்து ஜெயிச்சுருக்கிறாங்க வெற்றி பெற்றுக்கிறாங்க பெரிய குடும்ப விஷயத்தை எடுத்துகிட்டு வருவாங்க அல்லது மிகப்பெரிய பிரச்சனையை எடுத்துட்டு வருவாங்க அம்பாள் ரொம்ப சிம்பிளா அதை முடிச்சு கொடுப்பாங்க அந்த அளவுக்கு துலாம் ராசி என்பர்களே உங்களுடைய பிரச்சனை என்ன என்பது எனக்கு தெரியும் நிச்சயமாக துலாம் ராசி என்பர்களே இந்த மாதம் மார்ச் மாதம் ரொம்ப எச்சரிக்கையாக கவனமாக நடந்து கொள்ள வேண்டும் அதே சமயத்துல இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னாக்கா பூர்வ புண்ணியஸ்தானத்துல இரண்டு அசுபர்கள் இருந்தாலும் சனியோடு என்னை குறிப்பா நிலபலம் சம்பந்தப்பட்டது ரியல் எஸ்டேட் செய்யக்கூடியவங்க பில்டர்ஸ் அந்த தொழில் செய்யக்கூடியவங்க அதே போல் பூர்வீக சொத்து என்ன அஞ்சல சனி பூர்வீக சொத்துக்கள் மெயினாக அதுதான் நம்ம சொல்லணும் பூர்வீக சொ தாத்தா சொத்து அப்புறம் எங்கள் அப்பா சொத்து எங்கள் தா தாக்கும் தாத்தா சொத்து எங்கள் பாட்டி சொத்து அந்த மாதிரி பூர்வீகமாக எங்கள் அப்பா அது அம்மா அது மாமா அது அவங்களுக்கு பசங்கள் இல்லாதனால ஏன் கொடுத்துட்டாங்க இந்த மாதிரிலாம் சொல்லக்கூடியவர்கள் அப்போ பூர்வீக சொத்துக்களை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இருக்குமேயானால் அவையெல்லாம் நிறைவேறுவதற்கு வாய்ப்புகள் உண்டு சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்குமேயானால் துலாம் ராசி என்பர்களே சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்குமேயானால் அந்த சொத்து பிரச்சனைகள்லாம் விலகுவதற்கு வாய்ப்புகள் உண்டு இல்லைங்க அது சம்பந்தமான ஒரு வம்பு வழக்கு இருக்குது ஒரு கோர்ட்டு கேஸ் இருக்குது அந்த மாதிரியான ப்ராப்ளம் இருக்குமேயானால் கவலை வேண்டாம் துலாம் ராசி என்பர்களே நிச்சயமாக அந்த வம்பு வழக்குகள் உங்களுக்கு ஒரு ஒரு பெரிய கழகம் ஏற்படும் பெரிய யுத்த காலம் ஏற்படும் நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லைன்னா இப்படி ஒரு பெரிய கழகம் ஏற்படுதுன்னு நீங்க பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை பயம் வேண்டாம் துலாம் ராசி என்பர்களே அந்த பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட விஷயத்தில் உங்களுக்கு கிடைக்க வேண்டியது உங்களுக்கு வந்து சேரும் பூர்வீக சொத்துக்கள் உங்களுக்கு வந்து சேரும் அது அண்ணன் தம்பிங்க பிரச்சனையாக இருக்கலாம் சொத்து பிரச்சனையாக இருக்கலாம் அக்கா தங்கி பிரச்சனையாக இருக்கலாம் சித்தப்பா பிரிப்பாவாக இருக்கலாம் அத்தம்மாரங்களாக இருக்கலாம் மாமாவாக இருக்கலாம் அப்போ பூர்வீக சொத்துக்கள் உங்களுக்கு வந்து சேர வேண்டிய சொத்து பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அல்லது தாமதம் இருக்குமே ஆனால் அதெல்லாம் இன்னொன்று கூட சொல்லலாம் நீங்கள் ஏதாவது புதுசாக ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி ஒரு விஷயத்த ஒரு சொத்தை வாங்கியிருக்கலாம் அதில் ஏதாவது வில்லங்கம் இருக்கலாம் ஏமாத்திருக்கலாம் அவங்கள அப்போ அந்த மாதிரியான பிரச்சனைகள் இருந்தாலுமே கூட துலாம் ராசி என்பவர்களே சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் தீரும் நிவர்த்தியாகும் கவலை வேண்டாம் துலாம் ராசி அன்பர்களே அதே போல் உடல்நிலை ஆரோக்கியத்தில் ரொம்ப அதிக அக்கறை செலுத்த வேண்டும் வண்டி வாகனங்கள் விபத்துக்கள் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் ரொம்ப எச்சரிக்கையாக கவனமாக நடந்து கொள்ள வேண்டும் துலாம் ராசி என்பவர்களே மெயினாக ஹெல்த்தில் நல்லா கான்சென்ட்ரேட் பண்ணும் ஒரு மெடிக்கல் செக்கப் பண்ணிக்கிறதோ அல்லது சுகர் பிபி இருக்குமே ஆனாலும் மாத்திரை எடுத்துக்கிறதோ அல்லது ஒரு மாஸ்டர் செக்கப் பண்ணிக்கிறது ஏதேனும் ஆப்ரேஷன்ஸ் இருக்குமே ஆனாலும் அதெல்லாம் ஃபிக்ஸ் பண்ணிக்கிறது டிலே பண்ணாமல் இருக்கிறது ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறது இதெல்லாம் சிறப்பை தரக்கூடியதாக இருக்கும் உங்களை காப்பாற்றக்கூடிய விஷயமாக இருக்கும் ஸோ ஹெல்த்தெலாம் நல்லா கான்சென்ட்ரேட் பண்ணுங்கள் அதே போல் தான் வண்டி வாகனங்கள் விபத்துகளில் ஆல்ரெடி ஆக்சிடெண்ட் நடந்துடுச்சு இந்த மாதிரியான உடல் பாதிப்புகள் இருக்குது ஒரு ஃப்ராக்சர் இருக்குது ஸோ அதெல்லாம் திருப்பி நம்ம எப்போ ரீஜாயின் பண்ணலாம் இதெல்லாம் அவங்க ஜாதகத்தை கொண்டு தெரிந்து செயல்படுங்கள் அதே போல் குடும்பம் குடும்பத்தை பொறுத்தவரில் கணவன் மனைவி அல்லது ஃபேமிலி சப்ஜெக்டில் ரொம்ப ஜாக்கிரதையாக கவனமாக நடந்து கொள்ள வேண்டும் குறிப்பாக ரொம்ப அமைதியாக போயிடுறது நல்லது குறிப்பாக குடும்ப பெண்கள் நான் சுக்கரன் சனியோடு இருக்கிறதால வாக்குவாதம்லாம் இப்போ உங்கள் வாக்குவாதம் ஜெயிக்காது நீங்கள் ஏதாவது நல்லது சொன்னால் கூட அவ கழகம் பண்ணுறான்ற மாதிரி போயிடும் நீங்கள் உண்மையிலேயே ஒரு நல்ல மனசோட தூய்மையான மனசோட அறம் சார்ந்து நேர்மையாக ஒரு விஷயத்தை எடுத்து சொல்லுவீங்க மாமனாக இருக்கோ மாமியாக இருக்கோ இல்லை நாத்தனாக இருக்கோ அல்லது ஒரு அறம் சார்ந்து ஒரு விஷயத்தை சொல்லுவீங்க ஆனால் அது நான் அவள் சொல்லி கொடுத்தா அப்படின்னு உங்கள் வேலையிலே அது வீண் பிழை போடுவாங்க அதனால் துலாமராசி அன்பர்களே குடும்ப பெண்கள் மற்றும் ராசி அன்பர்கள் வீண் பிழை அவமானங்களில் தவிர்ப்பது சிறப்பு தேவையில்லாத பேச்சுக்கள் தேவையில்லாத வாக்குவாதங்களை நிவர்த்தி செய்வது சிறப்பு அப்போ துலாம் ராசி அன்பர்களுக்கு கால நேரம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத ஓரளவுக்கு எனக்கு தெரியும் அப்போ இதெல்லாம் என்ன சாமி நீங்கள் சொல்கிறது எல்லாமே தான் சாமி நான் இல்லைன்னு சொல்லலை ஓகே நீங்கள் சொல்கிறது அத்தனையும் ஓகே கரெக்ட் தான் இதை எப்படி நாம் வந்து நிவர்த்தி பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கனாக்கா நிச்சயமாக அதுக்கு உங்களுடைய பிறப்பு ஜாத ஜாதகம்தான் பேசும் அப்போ உங்கள் பிறப்பு ஜாதகத்தை கொண்டு உங்கள் பர்த்து சாட்டை கொண்டு இதுக்கு என்ன சாமி ரெமிடி அப்படிங்கிறத தெரிஞ்சு அந்த வழிபாடுகளை செய்வீர்களேயானால் நிச்சயமாக வாழ்க்கையில் வெற்றி பெற முடியும் என்பதை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன் ஜெய் வராகி கடவுள் அருள் டிவியை பார்த்த நன்றிகள் மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் அருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்